Hi friends, welcome to my channel. நான் உங்கள் Designer selvi. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு கிராஸ் கட் blouse அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரி எப்படி பர்ஃபெக்டாக கழுத்துலாம் இழுத்துக்கிட்டு வராமல் சுருக்கம் வராமல் எப்படி பர்ஃபெக்டாக வந்து ப்ளவுஸ் கட் பண்ணலாம் அப்படின்றதான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணிவிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸில் இருக்கிற உயரத்துக்கு நான் வந்து இடுப்புக்கிட்ட மடித்து தைக்கிறதுக்கு ஒரு 1.5 இன்ச்சு மார்க் பண்ணி கோடு போட்டுக்கிட்டேன். அதேமாதிரி ஷோல்டர் ப்ளவுஸோட உயரத்தை அளந்து மார்க் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம ஷோல்டர் கிட்ட பிடிக்கிறதுக்கு எவ்வளோ அளவு விடுமோ அந்த அளவுக்கு நான் வந்து மார்க் பண்ணிவிட்டு உங்களுக்கு கோடும் போட்டுட்டேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதில் முக்கியமாக கிராஸ் கட் ப்ளவுஸ் கட் பண்ணும்போது நம்ம ரொம்பவே யோசிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே ப்ளவுஸை இழுத்து மார்க் பண்ணவே பண்ணாதீங்க. ப்ளவுஸை அப்படியே ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு இப்போ நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரியே அப்படியே போட்டு எந்தெந்த இடத்துலாம் நம்மளுக்கு முக்கியமான மார்க்கிங் தேவைப்படுமோ அந்தந்த இடத்த மட்டும் அந்த மார்க்கிங்க்கு டாட் போட்டுக்குங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து நான் ப்ளவுஸோட உயரத்தை கரெக்டாக அளந்து மார்க் பண்ணிட்டேன். அடுத்தது இவங்களோட கழுத்தோட அகலத்தை நான் வந்து மார்க் பண்ணுறேன். இப்போ இவங்களோட கழுத்தோட அகலம் மார்க் பண்ணும்போது சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா போட்ட ப்ளவுஸாக இருந்தால் கழுத்து நல்லா நீண்டு வந்துடும். அதனால் நீங்கள் வந்து நம்ம கழுத்தோட டெப்த்துலேருந்து ஒரு 2 இன்ச்சஸ் மட்டும் நல்லா ஒரு ஸ்டிப்பாக பிடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா அவங்களோட ஷேப்பை நீங்கள் வரையலாம். இந்த ப்ளவுஸ்காரங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா எனக்கு இந்த ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே தான் நெக் வந்து you neck வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ நான் அவங்களுக்கு அதே மாதிரியே அவங்களோட நெக்கில் இருக்க மாதிரியே கழுத்தோட அகலத்தில் இருக்கிற மாதிரியே நான் அதை அப்படியே போட்டு ட்ரா பண்ணிட்டேன். இப்போ வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரியே ட்ரா பண்ணிட்டேன். சிம்பிள் மெத்தடுங்க. அவங்களோட ப்ளவுஸோட அளவு ப்ளவுஸில் இருக்கிற அதே ஷேப் வேணும்னா இந்த விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணலாம். அடுத்தது கழுத்து ஷோல்டரோட அகலத்தை மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எல் டைப்பில் நீங்கள் வந்து கோடு போட்டுக்கலாம். இப்போ கழுத்தோட அகலத்துக்கு நம்ம வந்து தைக்கிறதுக்கான இடம் விடணும் இல்லையா, அதுக்கு வந்து சின்ன சின்னதாக டாட் போட்டு வச்சுக்கோங்க. அதே மாதிரி எல் டைப்லேருந்து இவங்களோட ஆம்கோல் டெப்த் எவ்வளோ எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 இன்ச்சஸ் வந்து எப்பயும் போல் நார்மல் ப்ளவுஸு கட் பண்ணுற மாதிரியே தான் எடுத்திருக்காங்க. அதே போல் அந்த வளைவு வரும் இல்லையா, அந்த வளைவு ஆம்கோலோட அந்த வளைவு வந்து வரைகிறதுக்கு நான் இந்த ஸ்கேல் வச்சு நான் யூஸ் பண்ணிக்கிறேன். ஏன் கேட்டிங்கன்னா எனக்கு இந்த ரெண்டு டாட்டும், அதாவது வந்து எல் டைப்லேருந்து ஷோல்டர்லேருந்து எல் டைப் வர்றதுல அந்த உயரத்துக்கு நடுவில் எந்த டாட் வருதோ அந்த புள்ளியும், அதேமாரி ஆம்கோலோட பிடித்தம் எவ்வளோ வருதோ அந்த ரெண்டுத்துக்கும் டாட் எது வருதோ அந்த புள்ளியும் ரெண்டுமே மீட் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி ஒரு கோடு போட்டுக்கலாம். ஸோ அப்படி கோடு போடும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே அழகாக ஷேப் வந்து அழகாக வரும், பர்ஃபெக்டான ஃபிட்டிங்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் இது எதுக்கு போடுறேன்னா ப்ளவுஸோட சுற்றளவு கரெக்டாகவும், அடுத்தது 1 இன்ச்சுக்கு வந்து நம்மளுக்கு வந்து டாட் பிடிக்கிறதுக்கும், அப்புறம் இவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு 1.25 இன்ச்சஸ் வந்து விட்டுட்டு நான் மார்க் பண்ணுறேன். இப்போ ஷோல்டர் கிட்ட நம்மளுக்கு வந்து எப்பயுமே தேவைப்படுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா 1/2 இன்ச்சு விட்டுருக்கோம்ல, அதில் வந்துட்டு நம்ம எப்பயுமே கிராஸாக ஒரு கிராஸில் வந்து கோடு போடணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து பர்ஃபெக்டாக ஷோல்டர் வந்து கரெக்டாக ஃபிட்டிங்கில் உட்காரும். ஸோ இப்போ இவங்களுக்கு இந்த புள்ளி புள்ளியாக டாட் போட்டிருக்கேன்ல, அந்த டாட் எதுக்காக போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா blouse வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக தையலுக்கான துணி தான் நான் விட்டுருக்கேன். அந்த அளவுக்கு தான் 1/4 இன்ச்சஸ் தான் நான் விட்டுருக்கேன். அந்த அளவுக்கு விட்டே நான் வந்து கட் பண்ணுறேன். இப்படி தான் நம்ம வந்து விடணும். சம்டைம்ஸ் நிறைய பேர் ஒரு அரை இன்ச்சு கிட்ட விட்டுடுவாங்க. விட்டுட்டு பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னா 1/4 இன்ச்சு தான் பிடிப்பாங்க. அப்போ அந்த இடத்துல இருக்கிற அந்த 1/4 இன்ச்சுக்கான துணி என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பேக்கில் சுருக்கம் வரும், இல்லை நெக்கில் சுருக்கம் வரும். ஸோ எந்த இடத்துல நம்ம எக்ஸ்ட்ரஸாக கிளாத் விட்ருப்போமோ அந்த இடத்துல நம்ம வந்து நிச்சயமாக சுருக்கம் வரும். முக்கியமாக நம்மளுக்கு ப்ளவுஸில் தேவைப்படுற அளவு அப்படின்னு பார்த்திங்கன்னா இடுப்போட சுற்றளவு, ப்ளவுஸோட உயரம், ஆம்கோலோட செஸ்ட் அளவு, அடுத்து ஷோல்டரோட அளவு, அடுத்து கழுத்தோட அகலம். இந்த 5 மார்க் மட்டும்தான் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அதை அளவு blouse வச்சு மார்க் பண்ணிட்டிங்கனாலே போதும், blouse வந்து பர்ஃபெக்டாக நம்மளுக்கு வந்து கட்டிங் வந்து ஈஸியாக போட்டுடலாம். இப்போ நான் ஃபுல்லாகவே பேக் முடிச்சிட்டேன். பேக் முடிச்சதுக்கப்புறமா நான் வந்து ஸ்லீவ் வந்து கட் பண்ணுறேன். இது ஏன் இப்போ வந்து ஃப்ரண்ட்டு கட் பண்ணாமல் ஸ்லீவ் கட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்களுக்கு வந்து blouse வந்து இப்போ வந்து கிராஸ் கட் போடுறோம் இல்லையா, நம்மளுக்கு வந்து எக்ஸஸாக வந்து கிளாத் வந்து கண்டிப்பாக ரெண்டாக ஃபோல்ட் பண்ணக்குள்ளே கிராஸாக போடுறதுக்கு நம்மளுக்கு துணி வேணும். அப்போ வந்து நம்ம ஸ்லீவ் கட் பண்ணிட்டோன்னா அதுக்கு தகுந்த மாதிரியே நம்ம வந்து கிளாத் போட்டு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ கீழேருந்து ஒரு 2 இன்ச்சஸ் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணது எதுக்காக அப்படின்னா இவங்களுக்கோட எக்ஸஸாக இருக்கிறது. எப்பயுமே நான் வந்து ஸ்லீவில் வந்து ஜாயிண்ட் அவ்வளோவா கொடுக்கவே மாட்டேன். ஒரு சைடு தான் ஜாயிண்ட் வர மாதிரி இருக்கும். என்கிட்டனா ஒரு நிறையா வந்து நம்ம இதை மாதிரி 4ஆக ஃபோல்ட் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் 4 பீஸுக்குமே நம்ம ஜாயின் பண்ணுறோம், 4 இடத்தையும் ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பார்க்குறதுக்கே கொஞ்சம் ஒரு ஃபினிஷிங்காக இருக்காது. இது மாதிரி 2 இடத்த வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி ஸ்லீவ் கிட்ட வந்ததுன்னா blouse தைக்கும்போது நம்மளுக்கு வந்து முக்கியமாக மேக்ஸிமம் தெரியாது. அப்படி தெரிஞ்சாலும் அது பேக் சைடில் போயிடும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மெத்தடை. இப்போ நான் ப்ளவுஸை கூட கையோட அளவு கூட நான் எதையுமே அப்படியே கரெக்டாக போட்டு அந்த அளவு அப்படியே மார்க் பண்ணிட்டேன். அதே மாதிரி கை ஜாயின் பண்ணியிருக்கிறதுக்கு நேராக வந்து அந்த புள்ளியை மார்க் பண்ணிவிட்டேன். அந்த புள்ளியெல்லாம் ஜாயின் பண்ணிவிட்டு இதை மாதிரி ஒரு ட்ராயிங் பண்ணிட்டேன். ஸ்லீவ் கட் பண்ணுறதும் ரொம்ப ஈஸி தாங்க. அளவு ப்ளவுஸில் இருக்கிற பேக் சைடு நம்ம ஸ்லீவ் அட்டாச் பண்ணியிருப்பாங்கல்ல, அது அந்த அந்த தையலுக்கு நேராகவே அந்த புள்ளி புள்ளியாக வச்சுட்டு வந்துட்டு மார்க் பண்ணிகிட்டே வந்து நம்ம வந்து அதிலே வந்து புள்ளியெல்லாம் ஜாயின் பண்ணிவிட்டு வச்சோன்னா கண்டிப்பாக ஷேப் வந்துடும். அதே மாதிரி இந்த ஸ்கேல் இருந்தால் கூட நீங்கள் வந்து கையோட வளைவு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து உங்களுக்கு வந்து ஷேப் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மெத்தடு கூட நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இப்போ இதெல்லாம் வரைஞ்சதுக்கப்புறமா சரியான கரெக்டான அளவு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அப்போ இவங்க வந்து கை அட்டாச் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு 1/4 இன்ச்சு துணி வேணும். நான் அந்த இதுக்காக சின்ன சின்னதாக டாட் போட்டு ஒரு 1/4 இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணிவிட்டு ஸ்லீவையும் கட் பண்ணிடுறேன். இதுவும் அதே மாதிரி தான். நம்ம எக்ஸஸாக விட்டுட்டு கை ஜாயின் பண்ணும்போது மட்டும் நிறைய பேர் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நான் மேக்ஸிமம் அளவு ப்ளவுஸில் பார்த்துருக்கேன், அவங்க வந்து கையோட கட்டிங் வந்து கரெக்டாக போட்டிருப்பாங்க. நீங்கள் ரெடிமேட் ப்ளவுஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு தெரியும், நல்லா இழுத்து வந்து கட்டிங் போடுவாங்க. அப்படி வந்து சாரி இழுத்து வந்து தைச்சிருப்பாங்க. முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச்சஸ் கிட்ட உள்ளே வந்திருக்கும். அது மாதிரி வந்து அவங்க வந்து ஜாயின் பண்ணியிருப்பாங்க ஸ்லீவெல்லாம். அந்த மாதிரிலாம் பண்ணாமல் நம்ம வந்துட்டு நார்மலாக blouse வந்து எப்படி வந்து அட்டாச் பண்ணுறோமோ அதே மாதிரி அட்டாச் பண்ணுங்கள். மேக்ஸிமம் நம்ம எவ்வளோ கிளாத்து தையலுக்கான துணி விட்டுருக்கோமோ அந்த தையலுக்கான துணியை நீங்கள் அட்டாச் பண்ணலாம். ஸோ இன்னும் சின்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த தையலுக்கு தையல் பிடிக்க போகிறீங்கன்னா அந்த தையலுக்கு நேராக கூட குட்டி குட்டியாக ஒரு டாட் மாதிரி போட்டுக்கலாம். இல்லை டிசியால் மார்க் வரைஞ்சிட்டு கூட நீங்கள் வந்து அதை அப்படியே ஜாயின் பண்ணலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் இந்த விஷயம்லாம் நம்ம ஃபாலோ பண்ணும்போது ஒவ்வொரு ப்ளவுஸுக்கும் நம்ம ஃபாலோ பண்ணணும்னு இல்லை. இப்போ பிகினராக இருந்தீங்கன்னா இந்த விஷயத்தெல்லாம் ஃபாலோ பண்ணலாம். ஸோ இல்லை எனக்கு நான் தச்சு பழகிட்டேன், எனக்கு கரெக்டாக மிதி அளவு தான் பிடிக்கிறதுக்கு வரும் அப்படின்றவங்க இந்த மார்க்கிங்லாம் பண்ணவே தேவையில்ல. ஸோ இப்போ நான் இந்த வீடியோக்காக உங்களுக்கு போட்டு காட்டுறேன். சம்டைம்ஸ் நிறைய பேர் 1/2 இன்ச்சு விட்டுட்டு 1/4 இன்ச்சு தான் பிடிப்பாங்க. இல்லை 1/4 இன்ச்சு விட்டுட்டு 3/4 இன்ச்சு அளவுக்கும் ட்ரெஸ்ஸை பிடிக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ அந்த மெத்தட்லாம் அந்த விஷயத்தெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கூட உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். அடுத்தது இப்போ கிராஸ் போட போகிறோம். கிராஸ் கட்டிங் பண்ணும்போது நான் blouse எப்படி போட்டிருக்கேன் அப்படின்னு பாருங்கள். ஸோ உங்களுக்கு நிறைய பேர் கிராஸ் கட்டிங்கன்றது வந்து எப்படி நம்ம கிராஸ் எடுக்கிறதுன்றது தெரியல. இப்போ பாருங்கள், நான் கிராஸாக போட்டுட்டு இப்போ இந்த கிராஸ் கோடு போட்டிருக்கோம் இல்லையா, அந்த கோட்டுக்கு நேராக தான் வந்து நம்ம பேக் பீஸோட ஷோல்டரோட சென்ட்ரு வைக்கணும். இப்போ நான் வீடியோவில் வச்சுருக்கேன் பாருங்கள், இந்த மாதிரி தான் வைக்கணும். இப்படி வச்சா தான் வந்து இது வந்து கிராஸ் பீஸு. ரொம்ப கிட்ட தூக்கிட்டு வந்து ஒரு கொஞ்சம் தான் கிராஸாக விட்டுட்டு சம்டைம்ஸ் வைப்பாங்க. அந்த மாதிரிலாம் வைக்காதீங்க. கிராஸ் எடுக்கிறதுக்கு ரொம்ப கிராஸ் blouse தைக்கிறது ரொம்ப ஈஸி தான். பட் கிராஸ் cutting blouse தைக்கிறதுல ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா, நேர் கட்டிங் பீஸ் வந்து நம்மளுக்கு வந்து கப் ஷேப் வந்து கரெக்டாக வந்து ஓரளவுக்கு கரெக்டாக ஃபிட்டிங் உக்காந்துரும். அதுவே வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸில் கப் ஷேப் வந்து லூஸ் கொடுத்துரும். அது வந்து அவங்களுக்கு வந்து அது கரெக்டாக கிராஸ் போட்டால் மட்டும்தான் அது வந்து கரெக்டாக ஃபிட்டிங் வந்து ஷேப்பில் உக்காரும். அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து அந்த ஷேப் கிட்ட மாறி லூஸ் கொடுத்துரும். அப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு நெக்கு வந்து கண்டிப்பாக கீழே தொங்குற மாதிரி ஆகிடும். இல்லை வந்து ஆம்கோல் கிட்ட நல்ல லூஸ் வந்துடும். இல்லை ஷோல்ட்ரு வழிஞ்சிடும். இந்த கிராஸ் கட்டிங்கை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயங்களை நம்ம வந்து நோட் பண்ணணும். அப்போ கிராஸ் கட்டிங் வைக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து நெக்கு வந்து கண்டிப்பாக, அதாவது ஃப்ரண்ட்டு நெக்கை அளவு ப்ளவுஸில் இருக்கிறத எப்பயுமே வந்து நேர் கட்டிங்க்கு ஒரு 6 இன்ச்சஸ் வச்சு நம்ம போட்டோம் அப்படின்னா கிராஸ் கட்டிங் ப்ளவுஸுக்கு ஒரு 5.5 இன்ச்சஸ் தான் வந்து நான் ஃப்ரண்ட்டு நெக்கே வைக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக ஃபிட்டிங் உட்காரும். இல்லைன்னா ஷோல்ட்ரு கண்டிப்பாக வழிஞ்சிரும். இல்லை அப்படின்னா ஃபிட்டிங் கரெக்டாக உட்காராமல் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லூஸ் கொடுத்துரும், ஃப்ரண்ட்டில் லூஸ் கொடுத்துரும். ஸோ இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
லூஸ் கொடுத்துருச்சு அப்படின்னா நம்ம blouse தைச்சதுக்கான ஒரு இதுவே இல்லாமல் போயிடும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் தைக்கிறேன்னாலும் இந்த மாதிரி கழுத்து கூட இழுத்து கூட மார்க் பண்ணாதீங்க. அந்த ப்ளவுஸில் இருக்கிற எந்த அளவோ அதை மார்க் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா கிராஸ் கட்டிங் blouse அளவு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கொடுத்துருக்க அளவை விட நம்ம வந்து ஒரு 1/4 இன்ச்சு கம்மியாகவே மார்க் பண்ணிவிட்டு தைக்கலாம். தைச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். ஸோ இன்னும் உங்களுக்கு கழுத்து லூஸாக வருது, ஷோல்ட்ரு வழியுதுன்றதுக்கான வீடியோ வந்து என்னோடய சேனலில் நான் 2-3 வீடியோஸ் போட்டிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள், அதுவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோ வேணும்னாலும் ஸோ கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு கண்டிப்பாக நான் வந்துட்டு அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து அவங்களோட அளவு வந்து கழுத்தோட நெக்கோட அளவு அளந்து பார்த்தேன். நான் சொன்ன மாதிரியே தான் இருந்தது. ஆம்கோலோட டெப்த்து வந்து பார்த்திங்கன்னா 5.75 இன்ச்சஸ் வச்சுருந்தாங்க. அதுவே ஃப்ரண்ட் நெக்கோட அளவு பார்த்திங்கன்னா 5.5 இன்ச்சஸ் தான் வச்சுருந்தாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா 5.25 இன்ச்சஸ் வச்சு தான் மார்க் பண்ணி ஃபினிஷிங் பண்ணால் நம்மளுக்கு வந்து 5.5 இன்ச்சஸ் வச்சுருக்கோம். இதுலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கிராஸ்கட் ப்ளவுஸில் நம்மளுக்கு வந்து நிச்சயமாக வந்துட்டு அளவு வந்து கம்மியாக வச்சுருப்பாங்க ஃப்ரண்ட் நெக் அப்படின்றது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து நான் வந்து இதை மார்க் பண்ணிட்டேன். மார்க் பண்ணதுக்கப்புறமா இப்போ வந்து நான் வந்து சென்டர் டாட் பிடிக்கிறதுக்கான அளவை நம்ம பார்ப்போம். இவங்களுக்கு வந்து இந்த சென்டர் பிடிக்கிறதுக்கு வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரியே பட்டி ஜாயின் பண்ணியிருப்பாங்கள்ல, அதுக்கு நேராக ஒரு கோடு போட்டுக்குங்க. கோடு போட்டதுக்கு அப்புறமா இந்த ஸ்கேலோட அளவு 1 இன்ச்சு தான். அந்த 1 இன்ச்சுக்கு நேராக இந்த மாதிரி ஒரு கோடு போட்டுக்குங்க. இந்த மெத்தடு நேர் கட்டிங் ப்ளவுஸுக்கும் வந்து பொருந்தும். கப் ஷேப் இதில் பர்ஃபெக்டாக வரும். இந்த மெத்தடும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். இது வந்து கிராஸ் கட்டிங்க்கும் பொருந்தும். இதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் வந்து இழுக்கவே இல்லை ப்ளவுஸை. ஷோல்டர்லேருந்து அவங்களோட நிப்பிள் பாயிண்ட் வரும் இல்லையா, அந்த டாட்டுக்கும் அந்த டாட்லேருந்து அவங்களோட உயரத்தையும் மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்தது ஒரு செக்கிங் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களோட பட்டி பீஸ் ஜாயின் பண்ணியிருக்காங்க இல்லையா, கீழேருந்து மேலே அவங்களோட டாட் பிடிச்சதுக்கு நேராக எந்த அளவு வருதோ அதேமாரி மார்க் பண்ணியிருக்கேன். வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்க. அடுத்தது அவங்க வந்து டாட் பிடிச்சிக்கிறதுலேருந்து அவங்களோட அகலம் எவ்வளோ வச்சுருக்காங்க அப்படின்றதும் மார்க் பண்ணுறேன். அதுக்கப்புறமா அந்த அகலத்தையே வந்து ரெண்டு பக்கமும் நான் மார்க் பண்ணும்போது இவங்க வந்து 1.25 இன்ச்சஸ் 1.25 இன்ச்சஸ் வந்து மார்க் பண்ணியிருக்காங்க. அதே போல் அவங்களோட அந்த பாயிண்ட் இருக்குல்ல, அந்த சென்ட்ரு டாட்டோட உயரத்தையும் மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கோடு. இப்போ இந்த டாட் வந்து கரெக்டாக வந்துடுச்சு பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஷோல்டர் கரெக்டாக வந்து அவங்க ஷோல்டருக்கு நேராகவே வந்திருக்கும். அடுத்தது ஆம்கோல்லேருந்து அவங்களோட பட்டியோட அளவு உயரம் எவ்வளோ வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு மார்க்கிங்கு. ஸோ மேக்ஸிமம் நம்ம ஒரு ஸ்கேல் அளவு மார்க் பண்ணோம்ல, அந்த கோட்டில் தான் வந்து ஜாயிண்ட் ஆகும். அது வந்து கரெக்டாக இருக்கும். இந்த ஒரு இன்ச்சு ஸ்கேல் அளவு எதுக்கு நான் போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்ட்ரு டாட் பிடிக்கிறதுக்கும், அதாவது ஹூக் பட்டிக்கிட்டு இருக்க அந்த சென்டர் டாட்டுக்கும் கழுத்தோட பீஸுக்கும் அடுத்தது பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கோட பீஸுக்கும் சேர்த்து தான் நான் வந்து மார்க் பண்ணியிருப்பேன். அதுக்கு எல்லாமே கால் கால் இன்ச்சஸ் வந்து எக்ஸஸாக விடாமல் இந்த மாதிரி நீங்கள் ஸ்கேல் அளவு போட்டுட்டீங்க அப்படின்னா நம்ம பிடிக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு பீஸ் கட் பண்ணும்போது மட்டும்தான் இந்த மெத்தடு ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ ஃபுல்லாகவே வந்து ஃப்ரண்ட் எல்லாம் கட் பண்ணி முடிச்சிட்டோம். கட் பண்ணதுக்கப்புறமா இப்போ வந்து நான் வந்து எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே கிராஸ் வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு blouse பார்க்கும்போதே தெரியும், வீடியோவிலே பார்க்கும்போதே தெரியும், blouse வந்து பார்க்கும்போதே கிராஸ் கட்டிங் வந்து நல்லாவே தெரியும். நிறைய பேர் வந்து கிராஸ் கட்டிங் போடும்போது அது நேர் கட்டிங்காக கிராஸ் கட்டிங்கான்னு தெரியாது. பட் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லாவே தெரியும் கிராஸ் கட்டிங் வந்து கரெக்டாக தெரியும். அதேமாரி அவங்களோட ஆம்கோல் கிட்டேருந்து பிடிக்கிற டாட் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மார்க் பண்ணுறேன். அடுத்து ஹூக் பட்டிக்கிட்டேருந்து எவ்வளோ வந்து மார்க் பண்ணுறாங்க அப்படின்றதையும் இந்த மாதிரி வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரியே மார்க் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட அளவுகள் எல்லாமே கரெக்டாக நான் மார்க் பண்ணதுக்கப்புறமா ஆம்கோல் கிட்ட வர டெப்த் எவ்வளோ எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ அதுக்கு வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட வளைவு வரும் இல்லையா, ஃப்ரண்ட்டுக்கோட வளைவுலேருந்து ஒரு 1 இன்ச்சு மேல் நோக்கி இந்த மாதிரி நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரியே மடித்து மார்க் பண்ணுங்கள். அந்த இடத்துக்கு நேராக நீங்கள் வச்சு மார்க் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து எவ்வளோ டெப்த் எடுத்திருக்காங்கன்னு தெரியும். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து கிராஸ் கட்டிங்க்கு வந்து டெப்த் எடுக்க மாட்டாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சஸ் தான் மார்க் பண்ணி எடுத்திருக்காங்க, அவ்வளோதான். இப்போ வந்து ஃபுல்லாகவே இது முடிஞ்சிருச்சு. இப்போ ப்ளவுஸு பட்டி பீஸ் வந்து நம்ம கட் பண்ணலாம். ப்ளவுஸில் பட்டி பீஸ் கட் பண்ணும்போது நான் எப்போயுமே ஸ்டிச் பண்ணிட்டு தான் கட் பண்ணுவேன். ஸோ இப்போ வந்து நான் ஸ்டிச்சிங்க்கு எவ்வளோ டைம் ஆகுது அப்படின்றதுக்காக நோட் பண்ணுறதுக்காக என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஸ்டிச் பண்ணுறது டாட் பிடிக்கிறதுக்கு முன்னாடியே கட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்படி இதேமாரி சென்ட்ரு டாட்டு பிடிக்கிறோம் இல்லையா, அந்த இடத்த மட்டும் நீங்கள் இதை மாதிரி பிடிச்சிக்கிட்டு இப்படி ட்ராயிங் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு பட்டியோட ஷேப் வந்து கரெக்டாக வந்துடும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட ரொம்பவே ஈஸியான மெத்தடு தான். இந்த மாதிரி சிம்பிளான விஷயங்களை உங்க கூட ஷேர் பண்ணுறதுல நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். ஸோ ஏன் கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து சின்ன சின்ன விஷயங்களும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணி கற்றுக்கிறதுனால தான் மட்டும்தான் நம்ம blouse வந்து பர்ஃபெக்டாக வந்து ஸ்டிச் பண்ண முடியும். இப்போ இந்த கட்டிங், அதாவது வந்து ஃப்ரண்ட் சைடில் ஒரு லைட்டாக ஒரு கிராஸ் வந்து கட் பண்ணுறேன் இல்லையா, இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் பட்டி பீஸ் அட்டாச் பண்ணும்போது அந்த பீஸ் என்ன ஆகும்னா கொஞ்சம் முன்னாடி இழுத்துட்டு வர மாதிரி இருக்கும். அப்படி வராமல் கட்டிங் மாஸ்டர்லாம் இந்த மாதிரி தான் கட் பண்ணுவாங்க. ஸோ நம்மளும் அதை வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்ம ப்ளவுஸும் பர்ஃபெக்டாக பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இப்போ எல்லாமே முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பயாஸ் பீஸ் வந்து கட் பண்ணிக்கலாம்.
பயாஸ் பீஸ் கட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக இருக்கிற கிளாத்தை வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நான் வந்து கொஞ்சம் நீட்டாக வர மாதிரி இருக்கிற கட்டிங் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக இப்போ கொஞ்சம் நீட்டாக வர மாதிரி இருக்கிற பீஸ்க்கு ஒரு ஸ்கேல் அளவுக்கு நான் மார்க் பண்ணிக்கிறேன். எப்பயுமே ஒரு ஸ்கேல் அளவு தான் நான் மார்க் பண்ணி கட் பண்ணுவேன். அதுவே எனக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நிறைய பேர் 1.5 இன்ச்சு 1.75 இன்ச்சஸ்லாம் கட் பண்ணுவாங்க. எனக்கு இந்த ஸ்கேல் அளவு இருக்கிற 1 இன்ச்சு எனக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அப்போ தான் ஹெம்மிங் பண்ணும்போது அது வந்து கொஞ்சம் மெலிசாக பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நான் வந்து இந்த மாதிரியே வந்து இந்த பீஸ் அளவுக்கே நான் வச்சு கட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவுக்கு நம்ம கட் பண்ணதுக்கப்புறமா மீதி இருக்கிற பீஸை வந்துட்டு கைக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வேணும்னு தேவைப்பட்டது இல்லையா, அதுக்காகவும் கொஞ்சோண்டு எடுத்து வச்சுக்கிட்டு மீதி பட்டன் ஏதாவது வந்து ஹூக்கு அண்டு காஜா பீஸுக்கு தேவையான அளவு பீஸையும் நான் கட் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற பீஸை நான் எடுத்து வச்சிடுறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைத்து தோழிகளுக்கும் நன்றி, வணக்கம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். ஸோ ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோக்கள் வேணும்னா எனக்கு லைனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய ஸ்டிச்சஸ்லாம் நிறைய தேவைப்பட்டது அப்படின்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருக்குது அப்படின்றது நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இதோட ஸ்டிச்சிங் வீடியோவாக அடுத்த வீடியோ இல்லைன்னா அதுக்கு அடுத்த வீடியோவாக நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம். அவங்க blouse போட்ட வீடியோவும் போட்டுட்டு காமிக்கிற வீடியோவும் உங்களுக்கு வந்து நான் வந்து அப்லோடும் பண்ணுறேன். அவங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து அனுப்பி விடுறேன். Thank you. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.